முதலமைச்சர் பதவிக்கு கொஞ்சம் கூட பொறுப்பில்லாம பொதுமக்களை அச்சுறுத்துற வண்ணம் பொய்யான தகவல்களை தெரிவிக்க ஸ்டாலின் வெக்கப்படணும். யாரு எதை எழுதி கொடுத்தாலும் சரி, அதை அப்படியே சொல்றது உங்க வழக்கமா இருக்கலாம். ஆனா நீங்க இருக்க தமிழக முதல்வர் பதவிக்கு அது அழகில்ல அப்படின்னு அண்ணாமலை தெரிவிச்சிருக்காரு. பருவ காலத்துல பறவைகள் சரணாலயத்துக்கு வர்றது போல தேர்தல் காலங்கள்ல தமிழ்நாட்டில் பிரதமர் மோடி வட்டமடிக்கிறதா முதல்வர் ஸ்டாலின் விமர்சித்திருந்தாரு. இதுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சோசியல் மீடியா பேஜ்ல ஒரு போஸ்ட் ஒன்னு போட்டிருக்காரு. அதுல மாண்புமிகு பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள்தான் மூன்றாவது முறையா மறுபடியும் பிரதமர் பொறுப்பேற்க இருக்காரு அப்படின்ற ஒரு உண்மையை தன்னை அறியாம வெளிப்படுத்தி இருக்கிற முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு ரொம்பவே நன்றி. வெறும் இருபத்தி ஓரு இடங்கள்ல போட்டியிடுற திமுகவால இந்தியாவை இல்ல தமிழகத்துல ஒரு முட்டு சந்தை கூட காப்பாத்த முடியாது அப்படின்ற ஒரு உண்மை தமிழக முதலமைச்சருக்கு தெரியாமலா இருக்கும். மகனும் மருமகனும் சேர்ந்து முப்பதாயிரம் கோடி ஊழல், மணல் கொள்ளை, மாநிலம் முழுவதுமா சட்ட ஒழுங்கு சீர்கேடு, கனிம வளங்கள் கொள்ளை, கஞ்சா, போதைப் பொருட்கள் கடத்தல் அண்ட் விற்பனை, காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லாத நிலை, சிறைக்கு செல்ல காத்து கொண்டிருக்கிற திமுக அமைச்சர்கள், நிர்வாகிகள்னு இத்தனை குழப்பங்களுக்கு மத்தியில வழக்கமா மத்திய அரசின் திட்டங்கள் எல்லாத்திலையுமே தங்கள் குடும்பத்தின் பெயரை ஸ்டிக்கர் ஒட்டி கொள்ற முதலமைச்சர் ஸ்டாலின் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலின் போது திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளையும் மத்திய அரசிடம் நிறைவேற்ற கோரியிருப்பதுதான் இந்த நீளமான துண்டு சீட்ல இருக்கு அப்படின்னு கூட தெரியாம அதை அப்படியே வலைதளத்துல போட்டிருக்காரு. திமுகவும் காங்கிரசும் கட்சித்தீவை தாரவார்த்ததன் விளைவுதான் நம்மளோட மீனவர்கள் இத்தனை வருஷமா பாதிக்கப்படுறாங்க. எல்லா மாநிலங்களுக்கும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கொண்டிருக்க போலி சமூக நீதி நாடகம் ஆடிட்டு இருக்கு திமுக. சொந்த தொகுதியை விட்டுட்டு தனி தொகுதி அப்படின்றதுக்காக டூ ஜி ராஜாவை நீலகிரிக்கு அனுப்பி வச்சிருக்கு திமுக. மலை கிராமங்களுக்கு சாலை வசதியை கூட அமைத்து கொடுக்காம கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம சமூக நீதி பற்றி பேசுறதெல்லாம் தேவையா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே? நீட் தேர்வு ஏழை எளிய மாணவர்களும் மருத்துவ கல்வி பெற ஒரு வரப்பிரசாதம். உங்க கட்சிக்காரங்க நடத்துற தனியார் மருத்துவ கல்லூரிகள் சம்பாதிக்கணும்ன்றதுக்காக நீங்க ஏன் நீட் தேர்வை விலக்கணும்? தமிழக மாணவர்கள் பெற்றோர்கள் கிட்ட கருத்து கேட்பு நடத்த தயாரா? கையெழுத்து இயக்கம்னு உங்க பட்டத்து இளவரசர் ஆடின நாடகம் முடிவுக்கு வந்துருச்சா? கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலின் போது ஐநூத்தி பதினோரு வாக்குறுதிகள் கொடுத்த திமுக அதுல எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கு அப்படின்றத மக்கள் மத்தியில கூற தைரியம் இருக்கா? குடியுரிமை திருத்த சட்டத்தால இந்தியாவுல எந்த சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றத முதலமைச்சர் தெளிவுபடுத்தணும். முதலமைச்சர் பதவிக்கு கொஞ்சம் கூட பொறுப்பில்லாம பொதுமக்களை அச்சுறுத்துற வண்ணம் பொய்யான தகவல்களை தெரிவிக்க ஸ்டாலின் வெக்கப்படணும். யார் எதை எழுதி கொடுத்தாலும் அதை அப்படியே சொல்றது உங்க வழக்கமாயிருக்கலாம். ஆனா நீங்க வகிக்கிற தமிழக முதலமைச்சர் பதவிக்கு அது அழகில்ல திரு ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு அண்ணாமலை தன்னோட போஸ்ட்ல சொல்லியிருக்காரு.